வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் தூக்கம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம உடல் எடை வந்து வேகமாக குறையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒருவருக்கு வந்து தூக்கம் என்பது வந்து இன்றியமையாதது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல் ஒருவருக்கு வந்து போதுமான அளவு தூக்கம் இல்லை அப்படின்னா அவங்களுடைய உடல் எடை வந்து குறைக்கலாமா. அப்படி தூங்கும் முன்னாடி ஒரு சில செயல்களை செஞ்சாலே போதும், அவங்களோட உடல் எடையை வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு உடல் எடையை வந்து குறைச்சிடலாம். அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி எந்த செயலை செஞ்சோம்னா நம்மளோட உடல் எடை வந்து வேகமாக குறையும், அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிரீன் டீல இருக்கிற புளோவனாய்டுகள் வந்து உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசத்தை வந்து மேம்படுத்தும். ஒரு நாளைக்கு 3 கப்பு கிரீன் டீ குடிச்சோம்னா ஒரே நாள்ல வந்து 3.5 கலோரிகள் வந்து எரிக்கப்படுமா. நம்ம உடம்புல இருக்கிற கலோரிகள் வந்து எரிக்கப்படுமா. நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் கிரீன் டீ குடிச்சோம்னா இன்னும் ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்களாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீர்ல குளிச்சோம்னா உடல்ல இருந்து 400 கலோரிகள் வந்து எரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆய்வுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. மாலை வேலையில வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி செய்யறது மூலமா நம்ம உடம்புல இருக்கிற மெட்டாபாலிசத்தோட அளவை அதிகரிச்சு நைட்ல தூங்கும் போது அதிகமான அளவு கலோரிகள் வந்து எரிக்கப்பட்டு வேகமாக நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து அந்த உடற்பயிற்சி வந்து உதவுது. வேகமா வந்து உடலோட புரோட்டீன் அளவை வந்து வெளியிடும் போது நம்மளுக்கு வந்து புரோட்டீன் ஷேக்கை வந்து குடிக்கிறதுக்கு பதிலாக மாலையில வந்து உடற்பயிற்சி செஞ்ச வாட்டி மெதுவாக வந்து புரோட்டீன் வெளியிடும் ஷேக்கை வந்து குடிக்கிறதுனால நைட்டு முழுவதும் வந்து உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசத்தின் அளவு வந்து நீடிச்சு நம்மளோட உடல் எடையை வந்து வேகமாக குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது. வட அமெரிக்க பத்திரிகையில ஒருத்தர் வெளியிட்டாங்க. ஒரு வெளியிட்ட ஆய்வுல வந்து குளிர்ச்சியான அறையில வந்து நம்ம ஏசியில தூங்குனோம்னா நம்மளுக்கு 7% அதிகமான கலோரிகள் வந்து எரிக்கப்பட்டு நம்மளோட உடல் எடையை வந்து வேகமா குறைக்கிறதுக்கு உதவி செய்யுதுன்னு ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அதனால நம்மளோட உடல் எடையை வந்து குறைக்கிறத பத்தி நிறைய தகவலை பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.